அதை வந்து நம்ம ஜெயிக்கணும். நம்ம அதை ஜெயிக்கணும். அது வந்து நீங்க தான் அதுக்காக எஃபோர்ட் எடுக்கணும். நீங்க தான் அதுக்கு முன்னாடி நிக்கணும். யாராவது ஒரு இப்ப பாருங்களேன், இஸ்ரவேல் ஒரு யுத்தம் நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த யுத்தத்துல போராடுகிறவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொற்பமான பேர். ஆனா அந்த ஜெயத்தை கொண்டாடுறவங்க பாத்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பேர். இப்ப வந்து நம்ம எல்லாம் இன்னைக்கு அமைதியா சமாதானமா இருக்கிறோம். ஆனா இந்த தேசத்தை தேசத்தை வந்து பாதுகாக்கிறதற்கு என்று நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த போலீஸ் இருக்காங்க பாருங்களேன். நமக்கு நிறைய நேரங்களில் வந்து போலீஸ் அவங்கள குறித்து ஒரு தவறான ஒரு முன்மாதிரியை சிலரை வந்து காண்பிக்கிறதுனால சிலருக்கு வந்து போலீஸ் அப்படின்னு சொன்னாலே சிலருக்கு கோபம் வந்துடும். போலீஸ்க்காக யாராவது சப்போர்ட் பண்ணி பேசினாங்கன்னா கூட இப்போ வந்து ரொம்ப நிறைய பேர் திட்டுவாங்க. இன்னும் நிறைய பேர் போலீஸ் அவங்கள வந்து மரியாதை கூட இல்லாம அவங்க பேசுவாங்க. ஆனா உண்மையிலே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 12 மணி 1 மணிக்கு நீங்க என்னைக்காவது வெளியூர்ல இருந்து போயிட்டு வாங்களேன், எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா காவல்துறையில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முழிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க நிறைய இடத்துல வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க, எந்த இடத்துல எந்த பிரச்சனை நடக்குது. அவர்கள் வந்து இந்த இடத்தை கண்காணித்து, அதனால அவர்கள் தூங்காம அந்த மாதிரி சாக்ரிஃபைஸ் பண்றதுனால சம்பளம் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாருமே நம்ம சம்பளத்துக்கு தான் ஒர்க் பண்றோம். ஆனா அவர்களுக்கு அந்த அந்த தலைமைத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து பாதுகாப்பா, சிலர் யாரோ மிஸ்டேக் பண்றதை வச்சு நம்ம ஒட்டுமொத்த அவர்களையும் நம்ம குற்றம் சொல்லிட முடியாது. ஆனா நம்முடைய தெருக்களில் வந்து சில சண்டைகள் பிரச்சனைகள் நடக்காம இருப்பதற்கு அவர்கள் வந்து நைட்டு முழுக்க ரோந்து வர்றாங்க. அதனாலதான் நம்ம வந்து நிறைய பேர் சுகமாய் படுத்து தூங்குறோம். ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அதே போல நம்முடைய வாழ்க்கையில அந்த ஒரு நபரை தான் கர்த்தர் தேடுகிறார். நீங்க திறப்புல நின்னு நீங்க ஜெபம் பண்ணி அந்த முன்னோர்களுடைய சாப கட்டுகளை உடைக்கிறதற்கு கர்த்தரிடத்துல அந்த பலன் வேண்டும். ஆனா திறப்புல நிற்கிறவங்களுக்கு வலி அதிகம்தான். திறப்புல நிக்கிறவங்களுக்கு காயம் அதிகமாய்ப்படும். திறப்புல நிக்கிறவங்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இந்த பில்டிங்ல எல்லாத்தையும் பார்த்தாலும் அஸ்திபாரம் யாருக்கு வேண்டியும் தெரியாது. அதுதான் அஸ்திபாரம். இந்த ஜெயத்தை எடுக்கிறவர்கள் தான் அஸ்திபாரம். ஆனால் இந்த அஸ்திபாரம் இல்லாம இந்த பில்டிங் நிக்காது. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யார் ஒருவர் உங்க குடும்பத்திலே கண்டினியூவாய் அப்படியே தொடர்ச்சியாய் சில பிரச்சனைகள் இருக்கிறதோ, நீங்க இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. இதை ஜெயிச்சு என் பிள்ளைகளுடைய கையில நான் கொடுப்பேன், என் குடும்பத்தினுடைய கையில கொடுப்பேன், நான் அதை ஜெயித்தே ஆகணும், கர்த்தர் என்னை ஜெயிக்க வைக்கணும்னு நீங்க ஒரு முடிவு எடுங்க. நிச்சயமாக சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். உங்களுக்கு கர்த்தர் துணை நிற்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் அடிக்கடி